எல்லோருக்கும் வணக்கம். அதாவது யார் இந்த ரஜினிகாந்த், எதற்காக இப்படி கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு கண்டிப்பாக நமக்கு பதில் தெரியணும் இல்லையா? ஏன் இந்த ரஜினிகாந்தை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, என்ன காரணத்துக்காக இவரை எல்லாரும் கொண்டாடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து, தன் உழைப்பால் ஒருவன் வாழ்க்கையின் உச்சத்தை தொட முடியும் அப்படின்னா அதுக்கு வாழும் எக்ஸாம்பிள் தலைவர் மட்டும்தான். அதற்கான சில தரவுகளை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடித்ததுக்கு பிறகு தலைவரை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு இன்னும் அவரை தெரியறதுக்கு ஒரு வாய்ப்பும், தலைவரை பற்றி இது வரைக்கும் தெரியாமல் கடைசி ஒரு 5-6 படங்கள் மட்டும்தான் நான் பார்த்துருக்கேன் அப்படிங்கிறவங்க இவருடைய முழு முயற்சியையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதாவது என்னன்னா, இவர் யார் அப்படின்னா, Black and White தொடங்கி 3D வரைக்கும் அனைத்து பரிமாணங்கள்லையும் நடித்த ஒரே ஹீரோ இந்த உலகத்திலேயே இருக்காரு ஒருத்தர்னா அது தலைவர் மட்டும்தான். Black and White, அதற்கு பிறகு வந்து ஈஸ்ட்மன் கலர் அப்படிம்பாங்க, அதற்கு பிறகு டிஜிட்டல் கலர், அதற்கு பிறகு 70 mm, தென் என்னது மோஷன் கேப்சர், 3D, இதில் எல்லாத்துலேயும் ஒரு ஹீரோ நடிச்சிருக்காரு அப்படின்னா அது தலைவர் மட்டும்தான். Black and White உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அபூர்வ ராகங்கள், அந்த ஈஸ்ட்மன் கலர் 16 வயது நிலை தொடங்கி நிறைய படங்கள். அதற்கு பிறகு வந்து அந்த டிஜிட்டல் கலர் அப்படின்னாங்க, அது பாஷாலேருந்து வந்தது. அதற்கு முன்னாடி 70 mm ஸ்க்ரீன் ஃபஸ்ட்டு ஃபிலிம் வந்து நம்ம தலைவர் நடித்த மாவீரன். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். மோஷன் கேப்சர் கோச்சடையான், 3D. அதாவது 3Dயில் இதுக்கு முன்னாடி நிறைய படங்கள்லாம் வந்திருந்தா கூட முழு படமும் ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்த தமிழ் படம்னா அது 2.0 தான். 2.0 ஹீரோ ரஜினிகாந்த். யோசிச்சு பாருங்கள், Black and Whiteலேருந்து 3D வரைக்கும் ஒரு ஹீரோ பண்ணியிருக்க முடியும்னா தலைவர் தான் பண்ணியிருக்கார். அதற்கு பிறகு ஒரு மனுஷன் எத்தனை இண்டஸ்ட்ரியில் ஆளுமையில் இருக்கார், எத்தனை இண்டஸ்ட்ரியில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது கேட்கும்போது உங்களுக்கு வியப்பாக இருக்கும். தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம், பெங்காலி, ஹிந்தி, இது மட்டுமா, ஹாலிவுட் ஃபிலிம்ஸ் அப்படிங்கிற அனைத்து வகை விஷயங்கள்லையும் கொடிகட்டி பறந்தவர் தலைவர். இன்னும் சில சிறப்புகள் இருக்குது. அதாவது இந்த ஜாப்பனீஸ் மொழியில் முதல் முறையாக ஒரு படம் டப் செய்யப்பட்டு ஜப்பான்லேயே ஓடிச்சு அப்படின்னா அது டான்சிங் மகாராஜா அப்படிங்கிற பேரில் வந்த தலைவருடைய படம் தான். அதாவது என்னன்னா, இங்கே முத்து அப்படின்னு ஒரு மாபெரும் வெற்றி பெற்ற தமிழ் படம் தான் ஜாப்பனீஸ் மொழியில் இங்கேருந்து இந்திய படங்கள் மொழி மாற்றம் செய்யப்பட்டு திரையில் தோன்றிய படமாக கருதப்படுது.
இந்த மாதிரி மிகச்சிறந்த ஆளுமைகள் உள்ள தலைவர் எப்படி இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தார், எப்படி தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தார் அப்படின்னா, தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்பொழுது அவர் ஒரு வேலையை விட்ட ஒரு பஸ் கண்டக்டர். இங்கே வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணுறாரு. ஜாயின் பண்ணதுக்கு பிறகு தெய்வத்தின் அருளால் ஒரு நாள் பாலச்சந்திரன் கண்முன் படுகிறார். அதற்கு பிறகு வாய்ப்பு உடனும் பாலச்சந்திரன் உடனே உடனே கொடுக்கல. அபூர்வ ராகங்கள் படத்துக்கு ஒரு சின்ன ரோலுக்கு ஆடிஷன் நடக்குது. அப்போ எல்லாருமே நிராகரிக்கப்படுறாங்க, ஒருவர் மட்டும் செலக்ட் செய்யப்படுகிறார். அது யார் முன்னிலைன்னு தான் உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த ஆடிஷன் மேற்பார்வையில் மிஸ்டர் கமலஹாசனும் இருந்தார். அவரும் பாலச்சந்திரனும் சேர்ந்து செலக்ட் பண்ண ஒரு வைரம் தான் தலைவர். 1975 அபூர்வ ராகங்கள் அப்படிங்கிற ஒரு படம் வருது. அதில் ரொம்ப ரொம்ப சின்ன ரோல் தான் பண்ணார். அந்த படத்துக்கு வந்து கே பாலச்சந்தர் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார். ரொம்ப சின்ன ரோல் தான். ஆனாலும் அந்த படம் எவ்வளவு சீன் இருந்தாலும் இன்றைக்கும் எல்லார் மனக்கண்ணிலையும் நிற்கிற ஒரே சீன் என்னன்னா, அந்த கேட் ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே வருவார்ல தலைவர், அந்த சீன் தான். அன்னைக்கு ஓப்பன் பண்ண கேட்டு தான் இன்னும் நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. யார் ஒருத்தவங்களாலும் மூடவே முடியல. ஓப்பன் பண்ண கேட்லேருந்து சிங்கம் மாதிரி கிளம்பி வந்துக்கிட்டே இருக்காரு, நடையை போட்டுக்கிட்டே இருக்காரு. இப்போ இவரை அறிமுகப்படுத்தின கே பாலச்சந்தர் இவர் மேலே வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை வச்சிருந்ததுனால 1976 மூன்று முடிச்சு அப்படிங்கிற ஒரு படத்தில் ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் ரோல் கொடுத்தார். ஆக்சுவலாக அந்த படத்தில் கமலஹாசன் இருந்திருந்தால் கூட தலைவர் வந்து வில்லன் நடிப்பிலேயே ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை அந்த படத்தில் பதிவு பண்ணார். அதற்கு பிறகு தொடர்ந்து வில்லன்கள் தான் 15 படம் தொடர்ந்து நெகட்டிவ் ரோல் தான் பண்ணார். அவர்கள் 16 வயதினிலே, காயத்ரி இந்த மாதிரி படங்கள்லாம் வில்லனாக இருந்தே தெறிக்க விட்டிருப்பார். அதாவது இதுலலாம் இவர் வில்லன் தான், ஆனால் ஹீரோவுக்கு சமமான விஷயங்களை செய்திருப்பார். இதில் 16 வயதினிலேங்கிற ஒரு படம் வந்து அதுலேயும் வில்லன் தான். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த பரட்டை கேரக்டர் பண்ண அல்சாட்டியம் எந்த ஒரு வில்லனாலையும் இன்னைய வரைக்கும் பண்ண முடியல அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அதற்கு பிறகு நெகட்டிவ் ரோல்லேயே பண்ணிட்டு இருந்தவர் வந்து கவிக்குயில் அப்படிங்கிற ஒரு படத்தில் தான் ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் ரோல் பண்ணுறார். அதற்கு பிறகு அந்த காலகட்டத்தில் சிவகுமார் வந்து ஒரு நல்ல எஸ்டாப்ளிஷ் ஹீரோவாகவும் தலைவர் வந்து கொஞ்சம் வில்லன் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு வரும்போது எஸ்பி முத்துராமன் இந்த காம்பினேஷனே மாற்றி புவனா ஒரு கேள்விக்குறியில் தலைவருக்கு பாசிட்டிவ் கேரக்டரும் சிவகுமாருக்கு அப்போ நெகட்டிவ் கேரக்டரும் கொடுத்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை தலைவருடைய திரைப்பயணத்தில் உண்டு பண்ணுறாரு எஸ்பி முத்துராமன். அதற்கு பிறகு எஸ்பி முத்துராமன் கிட்டத்தட்ட 25 படங்களுக்கு மேலே தலைவரை வச்சு பண்ணிட்டாரு அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். முதல் முறையாக ஹீரோவா திரையில் எப்படி வர்றாருன்னா 1978 பைரவி மூலமாக தான். அன்னைய பைரவியை வந்து இப்போ அந்த கலைப்புலி எஸ் தானு அந்த மேடையில் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அறிவிக்கிறாரு. அது 1978 சூப்பர் ஸ்டார் பட்டம் வாங்கிக்கிட்டார். ஆனால் அதுக்கு பிறகுலாம் சூப்பர் ஸ்டார் பட்டம்லாம் போட மாட்டாங்க. அதுக்கப்புறம் லேட்டரானதான் அது போட்டாங்க. தென் அதே காலகட்டத்தில் முள்ளும் மலரும், அவள் அப்படித்தான், இந்த மாதிரி மிக சிறந்த படங்கள்லையும் தலைவர் வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தார். இந்த 1970s வரைக்கும் பார்த்தீங்கன்னா 75லேருந்து 80 வரைக்கும் ஒரு ரோல் ஆயிரம் ஜென்மங்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய படம்லாம் வந்திருந்தது. பண்ணாலும் ஒரு திரையுலக ஆக்கிரமிப்பை அவர் எப்போலேருந்து தொடங்குறாருன்னா 1980 பில்லாவின் மூலமாக தான். அந்த படத்தில் டூயல் கேரக்டர் பண்ணியிருப்பார். பில்லா வந்ததுக்கு பிறகு திரையுலகில் ரஜினி பக்கம் தமிழ் திரையுலகம் திரும்புது. இவர் என்ன சொல்கிறாரோ அதற்கான மேஜிக்னு சொல்லுவோம் இல்லையா, அது 1980 பில்லாவிற்கு பிறகு தொடங்குது. அதுக்கப்புறம் தான் பில்லா, ரங்கா, அந்த மாதிரி நிறைய ஆக்ஷன் படங்கள் ஓரியன்டாக பண்ணிகிட்டே இருக்கார். பிறகும் இவருடைய குருநாதர் கே பாலச்சந்தர் வந்து தலைவருக்குள்ள ஒரு மிக சிறந்த திறமை இருக்குது. அது என்னன்னா காமெடி சென்ஸ். அதை நம்ம முழு நேரமாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தில்லு முள்ளு அப்படிங்கிற ஒரு படத்தில் முழு நேர நகைச்சுவை. இன்னைக்கும் தில்லு முள்ளு போய் பாருங்க, விழுந்து விழுந்து சிரிக்காத ஒரு சீன் கூட படத்தில் உங்களால் பார்க்க முடியாது. ஒரு முழு நேர நகைச்சுவை திரைப்படம் அப்படின்னு சொல்லுவாங்க 1983 வெளில வந்த தில்லு முள்ளு. இதற்கு பிறகு வந்து 1982 மூன்று முகம்ல ட்ரிபிள் ரோல். அதாவது யோசிச்சு பாருங்க, இண்டஸ்ட்ரிக்கு வந்த குறுகிய நேரத்திலே டபுள் ரோல், அடுத்தது ட்ரிபிள் ரோல், மூன்று முகம். இன்னைக்கு வரைக்கும் அலெக்ஸ் பாண்டியனை யாராலையும் மறக்க முடியாது. அதற்கு பிறகு எஸ்பி முத்துராமனுடைய காம்பினேஷனில் நிறைய படங்களும், பாலச்சந்தர் ஒவ்வொரு கட்டங்கள்லையும் தலைவருக்கு வந்து ஒரு சிறந்த படங்களை கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு நல்ல நல்ல படங்களை தலைவர் வச்சு ப்ரொடியூஸ் பண்ண தொடங்குறாரு கவிதாலயாலேருந்து. இந்த நேரத்தில் தான் நல்லவனுக்கு நல்லவன் அப்படிங்கிற ஒரு படம் 1984 வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஃபிலிம்ஃபேர் அவார்டு தலைவர் அதை வாங்குறார். இந்த மாதிரி திரையுலக பயணங்கள் சிறந்த முறையில் போயிட்டே இருக்கும்போது ஆன்மீகத்தில் மிக அதிகமான நாட்டம் கொள்கிறாரு. அதை விட ராகவேந்திராவை தன்னுடைய குருநாதராகவே வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்கார். இப்போ இந்த ராகவேந்திரா சாமிகளை தமிழகம் முழுவதும் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய யோசனையில் இருக்கும் பொழுது தான் தனது 100வது படமாக ராகவேந்திரா அப்படிங்கிற ஒரு படத்திலேயே ஸ்ரீ ராகவேந்திரா அந்த படத்தில் நடித்தார். அந்த படம் போய் பாருங்க, பில்லாவில் பார்த்த ரஜினியையும் தில்லுமுல்லில் பார்த்த ரஜினியும் ஒரு ஃப்ரேமில் கூட உங்களால் பார்க்க முடியாது. ஸ்ரீ ராகவேந்திர சாமிகளாகவே வாழ்ந்து காட்டியிருப்பார். ரொம்ப அற்புதமான ஒரு நடிப்பால் ராகவேந்திர சுவாமிகளை தமிழகத்திற்கு எல்லாருக்கும் அறியப்படுத்தணும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்தார். அதுலேயும் அவர் சாதிச்சு காட்டினார். அதற்கு பிறகு ஹாலிவுட்டில் பிளட் ஸ்டோன் அப்படிங்கிற ஒரு படத்தில் சப்போர்ட்டிங் ரோல் தான் பண்ணார். அதுக்கு பிறகு கொஞ்சம் ஹாலிவுட் ஃபிலிம்ஸில் சப்போர்ட்டிங் ரோல்லாம் பண்ணிட்டு இனி நமக்கு தமிழ் ஃபிலிம்ஸ் இண்டஸ்ட்ரியே போதும் அப்படின்னு சொல்லி முழுவதுமாக உள்ள நுழையிறது. 1990க்கு பிறகு ஆக்கிரமிப்பு வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. 1991 தளபதி, 1992 அண்ணாமலை, மன்னன், உழைப்பாளி, இந்த மாதிரி வசூல் சக்கரவர்த்தியாக மாற தொடங்குறார். அதாவது யோசிச்சு பாருங்க, 1970s ஒரு ரோல் பண்ணிட்டு இருந்தார். 80s திரையுலக மொத்தம் இவர் பக்கம் திரும்புது.
இவருக்கு அடுத்த கேடர், முன்னாடி இருந்த கமலஹாசன் அடுத்த கேடருக்கு போகிறாரு. 90ஸ்க்கு பிறகு இவரை யார் ஒருத்தவங்களையும் அசைச்சு கூட பார்க்க முடியல இன்னைய டேட் வரைக்கும். இன்னைய டேட்டுன்னே சொல்லிடுறேன், 2019 வரைக்கும் இவரை யாரும் நெருங்கவே முடியல. இப்போ இவருடைய திரையுலகத்தில் ஒரு உச்சம் தொடணும் இல்லையா, அது உச்சம் தொட்ட ஆண்டு தான் 1995 பாஷா. இதில் யோசிச்சு பாருங்க, 92ல் அண்ணாமலை, 95ல் பாஷா, இன்பிட்வீனில் 93ல் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வருது. என்னன்னா, தலைவர் வச்சு படமே பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு அந்த ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஏதோ ஒரு பிரச்சனை வரும்பொழுது, நீங்கள் யாரும் என்னை வச்சு படம் எடுக்க வேணாம், நானே படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிக சிறந்த முயற்சி. ஒரு மேக்கப் கிடையாது அந்த படத்தில். வள்ளிங்கிற படத்தை எடுக்கிறாரு, தன்னுடைய ஓன் பேனர்லேயே எடுக்கிறாரு. பிரியாராமனை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு மெயின் ரோலில் அவங்கள பண்ண வச்சுட்டு இதில் சப்போர்ட்டிங் ரோல் தான் பண்ணுவார். மிக சிறந்த நடிப்பை வெளிப்படுத்துவார். அதாவது அந்த நேரத்தில் அவர் என்ன சொல்லாமல் சொன்னதுன்னா, யார் ஒருத்தவங்க என் பக்கத்தில் இல்லாலும் என்னுடைய உழைப்பால் என்னால் என்றைக்குமே ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத வெளிக்காட்டினார். 95ல் வெளில வந்த பாஷா மிகப்பெரிய வெற்றி. வெற்றினா என்ன, வசூல் மழைன்னு சொல்லுவாங்களே, அதை வந்து தமிழ் திரையுலகம் முதல் முதல் பார்த்தது பாஷாவில் தான். அந்த பாஷா பட வெற்றி விழாவில் ஒரு சொற்பொழிவு பேசுகிறாரு. அப்போ இருந்த ஆளுங்கட்சியையே சலசலப்புக்கு உண்டு பண்ணுது. அந்த நேரத்துக்கு பிறகு தான் அரசியல் பின்புலம், அரசியல் சாயம் வந்து தலைவர் மேலே அதிகமாக பூசப்பட்டது. இது மன்னன்லேயே தொடங்கினால் கூட அதிகமான உச்சம் பெற்றது 95 பாஷாவின் வெள்ளி விழாவில் அவர் பேசினதுக்கு பிறகுதான். அதற்கு பிறகு அதே ஆண்டில் முத்துங்கிற படம் வெளியில் வந்து அதில் தான் ஒரு டைலாக், நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன் யாருக்கும் தெரியாது, ஆனால் வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வருவேன் அப்படிங்கிற ஒரு டைலாக் வந்து ஒரு மிகப்பெரிய ரீச் கிடச்சிச்சு. இந்த முத்து தான் ஜப்பான்லேயும் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த முத்து இந்த பாஷாவுக்கு அப்புறமே அதற்கு அடுத்த வர படங்கள் எல்லாமே ஒரு மாபெரும் வெற்றி அடைஞ்சிக்கிட்டே இருந்தது. இதில் படையப்பா உச்சம் தொட்டுச்சு. அதற்கு பிறகு ஒரு கேப். ஏன்னா படையப்பா வெற்றி விழாவிலே பேசியிருந்தார், எனக்கு வாழ்க்கையில் எல்லாமே கிடைச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு திருப்தியை அடைஞ்சிருந்தார். அதற்கு பிறகு இமயமலை தொடர்ந்து போய் படங்களில் நடிக்கலை, ரொம்ப ஒரு கேப் விட்டு பாபா மேலே ஒரு மிகப்பெரிய மரியாதை வச்சிருந்தார். பாபாவை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இதுவும் தன்னுடைய ஓன் பேனர்லேயே பாபா அப்படிங்கிற ஒரு படத்தை நம்ம எல்லாருக்கும் கொடுத்தார். அதாவது அது வெளிவந்த நேரங்களில் நிறைய அரசியல் பிரச்சனைகள், நிறைய விஷயங்களை சந்திச்சதுனால எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியல. ஆனாலும் பாபாங்கிற ஒரு நல்ல தெய்வத்தை மக்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்ச திருப்தி தலைவருக்கு இருந்தது. பாபாவுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய கேப்பு. அப்போ ஒரு படத்தை கண்டிப்பாக பண்ணி ஆகணும்னு நிறைய சர்ச் பண்ணி சந்திரமுகி எடுக்கிறாரு. சந்திரமுகிங்கும்போது டைட்டில் அனௌன்ஸ் பண்ணும் பொழுதே இது ஒரு சந்திரமுகின்னு இருக்கே, அப்போ லேடிக்கு தான் இம்பார்ட்டண்ட்டாக, இவருக்கு இல்லையா அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் வரும்பொழுதும் அதில் வேட்டையன் அப்படிங்கிற ஒரு சின்ன ரோல் தான் வரும். வேட்டையனை தமிழ்நாடு ஃபுல்லாக தெரிக்க விட்டு போயிட்டே இருந்தார் வேட்டையன்.
இந்த வேட்டையனுடைய வேட்டையை நிறுத்தவே முடியல. கிட்டத்தட்ட 804 நாள் சாந்தி தேட்டரில் ஓடி மிகப்பெரிய சாதனை படைச்சது, மிகப்பெரிய வசூல் பெற்றது. தமிழில் முதல் முறையாக 75 கோடி ஒரு படம் ரிலீஸை கலெக்ட் பண்ணிச்சுன்னா அது சந்திரமுகி தான் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பேர் பட்டுச்சு. இதற்கு பிறகு அவருடைய ஹைப் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு அதுக்கப்புறம் சிவாஜி மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சு. அதுதான் முதல் 100 கோடி. இப்போ 100 crore club, 100 crore கிளப்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, அதற்கு வித்திட்ட முதல் படம் சிவாஜி தான். இதை ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் காலத்துக்கு பிறகு இதே சிவாஜியை வந்து அவங்க 3Dயில் கூட கன்வெர்ட் பண்ணி வெளியிட்டாங்க. 2 மணி நேரம் ஓடுற படமாக கன்வெர்ட் பண்ணாங்க. அந்த படமும் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு பட்டுச்சு. அதாவது ஒரே படம் 2Dலையும் வந்தது, அதுக்கப்புறம் 3Dலையும் வந்ததுன்னா அது சிவாஜி தான். இந்த சிவாஜிக்கு பிறகு இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு பிஸ்னஸை கொண்டு போகிறாரு அப்படின்னா அது எந்திரன், இந்த ரோபோட் மூலமாக நடந்தது அந்த மேஜிக்கு. அதற்கு பிறகு நம்ம எல்லாருக்குமே தெரியும் லிங்கா அப்படிங்கிற ஒரு படம் வந்து ஒரு சிறப்பாக போகலை. அதுக்கு என்ன காரணம்னா தலைவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போய் சிங்கப்பூரில் போய் மெடிக்கல் எல்லாம் எடுத்துட்டு நமக்காக பண்ண படம் தான் லிங்கா. ஆனால் அதை நம்ம மிகப்பெரிய அளவில் கொண்டாடி இருக்கணும், மிக சிறந்த ஒரு கதை அம்சம். ஆனால் சில சூழ்ச்சி வலையால் அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெறலைங்கிறாங்க. ஆனால் அதுவே 150 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்குங்கிறது தான் மிக சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. அந்த நேரத்தில் தான் ஃபர்ஸ்ட் மோஷன் கேப்சர் பிக்சர் தமிழ்நாட்டில் பண்ணியிருந்தார் கோச்சடையான் மூலியமாக. தென் கபாலி, காலா, இதில் நல்ல வசூல்கள் வரும்பொழுது அடுத்தது ஒரு 1000 crores club கொண்டு போய் தமிழ் சினிமாவை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2.0 மூலமாக அதை சாதிச்சு காட்டினார். இப்போ பேட்டையில் எல்லா பேட்டையும் கலக்கிட்டு இருக்காரு, ஒவ்வொரு வீட்டையும் திருவிழா கோலமாக மாற்றிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். யோசிச்சு பாருங்கள், ஒரு மனுஷன் கருப்பு வெள்ளையில் தொடங்கி 3Dயில் முடிகிறான், நடுவில் வந்து 70 mm digital colour, motion capture, திரையுலகின் அனைத்து சாம்ராஜ்யத்தையும் தொட்டிருக்காரு. அதே மாதிரி தலைவருடைய ஒவ்வொரு படத்துலையும் பாடல்கள் வந்து மிக மிக சிறப்பாக இருக்கும், எல்லா வீட்லேயும் போய் சேரும். இந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் தன்னுடைய முத்திரையை பதிச்ச தலைவர் அடுத்தது ஆண்டவனின் உத்தரவுக்காக காத்திருக்கின்றார். அது என்ன, எப்படி எப்படி இருக்கும், அதுக்காக நிறைய பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பதிவு மூலமாக தலைவரை பற்றி ஒரு சின்ன விஷயந்தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சின்ன விஷயங்களாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Good Heart Good Health support பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.